ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, திருக்கைலை மலையானே போற்றி போற்றி.
குங்குமம் எடுத்துக்கோங்கம்மா.
பக்தி வளர்ப்போம்.
வரும்போது உள்ள நுழையும் போது என்ட்ரி ஆகும்போது
அதான் மைண்டே இது பண்ணி விட்டாங்க.
அதுவும் அவர் ஒரு புரோகிதரா இருக்கிறார். அவர் அது தெரியல பாருங்க, அதான் கஷ்டமே.
அதுதான் அவர்கிட்ட வந்து சண்டை போடவும் நமக்கு மனசு கேட்க மாட்டேங்குது. நம்ம யோசிக்கிறோம் அவர்கிட்ட அவர் ஏதாவது வார்த்தை
சிவபூஜையை இந்த மாதிரி தடுக்கவே கூடாது. மகா பாவத்துக்குள்ள ஒரு இது அது. அது அவருக்கு தெரியல. அவரோட பூஜையை நிறுத்தி வச்சுட்டு வந்து பேசுறாரு.
அவங்க வந்து தான் ஒரு காண்டாக்ட்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தொல்லையிலும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் என்கோன் திருவாசகம் எனும் தேன். நம சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் செய்கழல்கள் வெல்க, புறந்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
சிவனவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழல் இறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்குலியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதானே நின் பெருசீர் பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாபர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆண்டகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இயமானாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதே இன்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதியிலாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை உய்விப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே கரந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று
சின்ன பால் அண்ணாண்ட இருக்கும் பாருங்க. எடுத்து வச்சிட்டீங்களா? நான் ஒரு சின்ன பால் வாங்கி வந்தேன். அது அப்படியே மேலே வைங்க, நான் எடுத்து வச்சுக்கிறேன். மேலே வைங்க, நான் எடுத்து வச்சுக்கிறேன். நான் எடுத்து வச்சுக்கிறேன்.
கட்டிட போது பார்த்து.
பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓரைந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயில் குடிலை வழங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் மாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை போராதே ஆராவமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பர்க்கு அன்பனே யாவையுமாய் எல்லையுமாய் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார்தம் கருத்தில் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரமும் உணர்வுமிலா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னாரமுதே உடையானே வேற்று விகார விடக்குடம்பினுள் கிடப்ப ஆற்றேன் எம்மையா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிருள் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லை உள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அறியானை சொல்லி திருவடிக்குள் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வார் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு பல்லோரும் ஏத்த பணிந்து.
அதுல இருந்து அந்த காலி டப்பா எடுங்கக்கா, கழுவி வச்சுக்கிறேன் நான். அந்த காலி டப்பா எடுங்க.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை இந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, திருக்கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. மகாதேவாய.
ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருக மிவ ஓம் திரியம்பகாய வித்மகே மிருத்யுஞ்சயாய தீமகி தன்னோ பரமசிவ பிரச்சோதயாத். ஓம் திரியம்பகாய வித்மகே மிருத்யுஞ்சயாய தீமகி தன்னோ பரமசிவ பிரச்சோதயாத். ஓம் திரியம்பகாய வித்மகே மிருத்யுஞ்சயாய தீமகி தன்னோ பரமசிவ பிரச்சோதயாத்.
அப்படியே ஃபுல்லா தண்ணிலாம் ஊற்றி விட்டுருங்க.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
மகாதேவ மகாலிங்கம்
இல்லையே இல்லையே, காலி ஆயிடுச்சு.
அதான் டப்பா போட்டே.
அப்படியே அந்த இது அப்படியே கரைச்சி இனிமே காலி இருக்கு, கொஞ்சம் இருக்கு.
ஓம் ஸ்ரீ சோமநாதீஸ்வர ஓம் ஸ்ரீ மகேஸ்வர ஓம் ஸ்ரீ மகாகாளீஸ்வர ஓம் ஸ்ரீ சோமநாதீஸ்வர ஓம் ஸ்ரீ மகேஸ்வர ஓம் ஸ்ரீ மகாகாளீஸ்வர திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அப்படியே அதை கொஞ்சமா கரைச்சிங்க போதும். தண்ணியா இருக்கும். ஆ போதுங்க. அதை உருண்டை பிடிச்சி வைங்க.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திரிந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை பூட்டியோர் கடலிற் பாய்ச்சினும் நற்றுணை யாவது நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. பூவினுக்கு அருங்கலம் பொங்கு தாமரை ஆவினுக்கு அருங்கலம் அரணம் சாடுதல் கோவினுக்கு அருங்கலம் கோட்டமில்லது நாவினுக்கு அருங்கலம் நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. விண்ணுற அடுக்கிய விறகின் வெப்பழல் உண்ணிய புகிலவை ஒன்றுமில்லையாம் பண்ணிய உலகினீர் பயின்ற பாவத்தை நன்னி நின்று அறுப்பது நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. இடுக்கண் பட்டிருக்கினும் இறந்து யாரையும் விடுக்கிற்பிறார் என்று வினவுவோம் அல்லோம். அடுக்கற்கீழ் கிடக்கினும் அருளின் நாமுற்ற நடுக்கத்தை கெடுப்பது நம சிவாயவே.
பேக்ல கூட இல்ல.
நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. வெந்த நீர் அருங்கலம் விரதி கற்கெல்லாம் அந்த நற்கருங்கலம் அருமறையரங்கம் திங்களுக்கு அருங்கலம் திகழும் நீன்முடி நங்களுக்கு அருங்கலம் நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. சலமிலன் சங்கரன் சார்ந்தவர்க்களால் நலமிலன் நாடொரு நல்குவான் நலன் குலமிலராகிலும் குலத்துக்கேற்பதோர் நலமிக கொடுப்பது நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே.
நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. வீடினார் உலகினில் விழுமிய தொண்டர்கள் கூடினார் அந்நெறி கூடி சென்றதும் ஓடினேன் ஓடி சென்று உருவம் காண்டலும் நாடினேன் நாடிற்றே நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. இல்லக விளக்கது இருட்டெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. முன்னெறியாகிய முதல்வன் முக்கணன் தன்னெறியே சரணாதல் சின்னமே அன்னறியே சென்றங்கு அடைந்தவர்க்கெல்லாம் நன்னெறியாவது நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. மாப்பினை தழுவிய மாதோர் பாகந்தன் பூப்பினை திருந்தடி பொருந்த கை தொழ நாப்பினை தழுவிய நம சிவாய பத்து ஏத்த வல்லார் தமக்கிடுக்கண் இல்லையே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, திரு கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் நம சிவாய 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 ஓம் நம சிவாய
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய
என்ன வச்சுறேன் அர்ஜென்டா?
ஓம் நம சிவாய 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 ஓம்
பேப்பர் பெரிய பேப்பர் தரேன்.
இருக்கா?
எடுத்துக்கலாம், இரு. பெரிய பேப்பர் ரொம்ப சின்னதா இருக்கு.
வழிவிடுவே. நீரில் என்றும் குளிப்பவனே, நெய்யில் என்றும் மகிழ்பவனே, பொய்யில்லாத வாழ்வு தர பொங்கும் கருணை வாரிதியே வழிவிடு நந்தி வழிவிடுவே. வாழ்வில் நாங்கள் வளர்ந்துயர வழிவிடு நந்தி வழிவிடுவே. வையகம் வளர வழிவிடுவே. உந்தன் கொம்பு இரண்டிடையே உமையால் பாகன் காட்சி தர தேவர் எல்லாம் அருள் பெற்றார். தேனாய் இனிக்கும் செய்தியப்பா வழிவிடு நந்தியே வழிவிடு நந்தி வழிவிடுவே. வாழ்வில் நாங்கள் வளர்ந்துயர வழிவிடு நந்தி வழிவிடுவே. வையகம் வளர வழிவிடுவே. பிரதோஷம் என்றால் உன் மகிமை பெரிதும் வெளியில் தெரிந்திடுமே. தேவர்க்கு காட்சி உன் மூலம் தெரிய செய்த பெரியவனே வழிவிடு நந்தி வழிவிடுவே. வாழ்வில் நாங்கள் வளர்ந்துயர வழிவிடு நந்தி வழிவிடுவே. வையகம் வளர வழிவிடுவே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, திரு கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓம் தத்புருஷாய வித்மகே சக்கரதுண்டாய தீமகி தன்னோ நந்தி பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே சக்கரதுண்டாய தீமகி தன்னோ நந்தி பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே சக்கரதுண்டாய தீமகி தன்னோ நந்தி பிரச்சோதயாத். ஓம் ஹர ஹர மகாதேவா.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
அதை எடுத்து அலங்காரம் பண்ணும்போது எடுத்து.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓம் நந்தீஸ்வரா போற்றிவோம், ஓம் நந்தீஸ்வரா போற்றிவோம், ஓம் நந்தீஸ்வரா போற்றிவோம்.
வெளியே போய்
ஓம் நந்தீஸ்வரா போற்றிவோம்.
கரெக்டா கட்டுறீங்க. Correct correct correct.
போற்றிவோம், ஓம் நந்தீஸ்வரா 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 போற்றிவோம்.
நல்லா அப்படியே தண்ணி அங்கே ஊற்றி விடுங்க. மெதுவாக ஊற்றி விடுங்க.
ஓம் நந்தீஸ்வரா போற்றிவோம், ஓம் நந்தீஸ்வரா போற்றிவோம், ஓம் நந்தீஸ்வரா போற்றிவோம், ஓம் நந்தீஸ்வரா போற்றிவோம்.
இப்படி கொடுங்க.
நல்லா பார்த்து.
என்ன பார்க்க போறாங்க?
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
காட்டு.
கொஞ்சமா போடுங்க.
இருங்க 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 இருங்க.
அதனால தான் நான் கொடுத்துட்டேன் இங்க. நான்
நான் பாசமா குடுக்குறீங்களா மாதிரி பார்த்தேன்.
கேசரி எனக்கு ஜாஸ்தி பாசமா தான் கொடுத்தேன்.
என்னாச்சு கேசரி நிறைய.
கேசரி ஜாஸ்தியா வேணாம், ஏன் தலை.
சரி, பொங்கல் ஜாஸ்தியாக போட்டு கொடுங்க அவருக்கு.
சாம்பார் சாம்பார்.
வேண்டாம் வேண்டாம், நான் இப்பதான் சாப்பிட்டு வந்தேன். லேட்டாக தான்.